இந்த சினிமா துறைன்னு ஒண்ணு இருக்கு. சினிமா துறையில அமெரிக்காவில் ஹாலிவுட், இந்தியாவில் பாலிவுட், பாம்பேல இருக்குது பாலிவுட், சென்னையில சினிமா துறை மிகப்பெரிய ஒரு துறை. அந்த சினிமா துறையில ஒரு லட்சம் பேர் சினிமாவில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு லட்சம் பேர், பல பல ஆயிரம் குடும்பங்கள். ஆனா இப்ப என்னன்னா, அந்த சினிமா முழுக்க முழுக்க இந்த திமுக குடும்பம் கண்ட்ரோல் எடுத்துக்கிச்சு. திமுக குடும்பம்னா யாரு? யாரு? ஆ, தெளிவா இருக்கிறானுங்க, தெளிவா இருக்கிறாங்க. இந்த ஒரே குடும்பம் தான் ஒட்டுமொத்த சினிமாவை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் சினிமாக்கள் திரைப்படங்களை எடுத்து முடிச்சு அது பொட்டியில இருக்குது, ரிலீஸ் பண்ண முடியல. இந்த சினிமா துறையில பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதில் முக்கிய பிரச்சனை என்ன? எவ்வளோ காசு போட்டு சினிமா எடுத்து அந்த சினிமாவை வெளியிட முடியாத சூழல் என்னன்னா, இருக்கிறது மொத்தத்தில் ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஒரு ஆண்டுக்கு. இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரங்களில் ஒரே ஒரு கம்பெனி, என்ன கம்பெனி? திமுக கம்பெனி. இந்த திமுக கம்பெனி, அதான் அவன் தெளிவா இருக்கிறானுங்க. இந்த திமுக கம்பெனி ஐம்பத்தி ரெண்டு வாரத்துல இவங்க கம்பெனி மூலமா வர படம் நாற்பது வாரங்கள். இவங்க கம்பெனி மூலியமா வர படம் நாற்பது வாரங்கள். பாத்தீங்கன்னா கணக்கெடுத்தா ஐம்பத்தி ரெண்டுல நாற்பது வாரங்கள் இவங்க கம்பெனியில தயாரிக்கின்ற படம், இவங்க கம்பெனியில வாங்குற படம் மட்டும்தான் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும் தமிழ்நாட்டுல. வெக்கக்கேடு, அதுல வெக்கக்கேடு. மீதி இருக்கிற பன்னெண்டு வாரத்துல மீதி படம் ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு படம் தெரியுமா தயாரிக்கிறாங்க? முன்னூறு படம். முன்னூறு படம் தயாரிச்சு இருக்கிறது ஐம்பத்தி ரெண்டு வாரம். ஐம்பத்தி ரெண்டு வாரத்துல நாற்பது வாரம் இவங்க எடுத்துக்கிறாங்க, இந்த ஒரு கம்பெனி எடுத்துட்டு போகுது. மீதி படத்தை எப்பயா ரிலீஸ் பண்ணுவாங்க? இருக்கிறது ஆயிரத்தி நூறு தியேட்டர் இருக்கு. அந்த ஆயிரத்தி நூறு தியேட்டர்ல அந்த நாற்பது வாரத்திற்கு இந்த ஒரே கம்பெனி தொள்ளாயிரம் தியேட்டர்ல இவங்க படம் ரிலீஸ் பண்ணணும். அந்த படம் எப்படி இருந்தாலும் சரி, கேவலமான படமா குப்பை எந்த படமா இருந்தாலும் இவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. எவ்வளோ நல்ல படம்லாம் எடுத்து அந்த தயாரிப்பாளர்களும் பாவம் எத்தனை கோடி நட்டத்துல படம் எடுத்து வெளியே விட முடியாத ஒரு சூழல் தத்தளித்து கொண்டு தவிர்த்து கொண்டிருக்கின்றார். வெளியில பேச முடியல அவங்களால. வெளியில பேசினா என்ன ஆகும்? இந்த கம்பெனி திமுக கம்பெனி அவங்கள அப்படியே நசுக்கி போட்டு விடுவாங்க. அது நான் கேட்கிறேன், இந்த திமுக கம்பெனி வச்சிருக்கிறவங்க ஏன் நீங்க ஆட்சி செய்யற நேரத்துல மட்டும்தான் இது செய்யறீங்களே?
அண்ணா திமுக ஆட்சி காலத்துல உங்க வாளை சுருட்டி கிருட்டி உள்ள வச்சு உள்ள பூட்டி வச்சிருக்கீங்க.